Hi friends, welcome back to my channel. நம்ம நேரத்தையும் சரி பணத்தையும் சரி மிச்சப்படுத்தக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான பயனுள்ள வீட்டு குறிப்பு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா தலகாணி உரையை அப்பப்போ துவைச்சி போட்டு இருக்க முடியாது. ஸோ நம்ம என்ன தான் வந்து துவைச்சி போட்டாலுமே இந்த தலகாணி உரை பார்த்தீங்கன்னா ஒரு வித பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த தலகாணி உரையை நீங்கள் அடிக்கடிக்கு துவைக்க தேவையில்லை இந்த மழை காலத்தில். அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து ஒரு டிஷர்ட்லாம் வந்து நம்ம வச்சுருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்டை நீங்கள் மழை காலத்தில் இந்த தலகாணி வரைக்கும் நீங்கள் போட்டு விட்டுட்டீங்கன்னா தலகாணி உரையை நீங்கள் அழுக்காக வந்து போட வேண்டியது இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக வச்சுருக்க இந்த டிஷர்ட்ஸ்லாம் வந்து அழகாக நம்ம தலகாணி உரையை அந்த மழை காலத்துக்கு பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணலன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பாத்திரம் விளக்குறதுக்குலாம் வந்து இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விடு வாங்குவோம். அதே போல் 10 ரூபா பேக்கெட் வாங்கினாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறனால எனக்கு 3 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடு யூஸ் ஆகும். எப்பொழுதுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி லிக்விட்லாம் வாங்குறீங்கன்னா டைரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் அந்த லிக்விடை ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நீங்கள் பாத்திரம் விளக்குனீங்கன்னா ரெண்டு விஷயம் வந்து ஏற்படும். ஒன்று பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி செலவாகும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லிக்விட் வந்து அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் ஆகாது. இந்த மாதிரி தண்ணியில் வேணுன்ற அளவு லிக்விடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த லிக்விடு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். அதிக அளவு நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் 10 ரூபா பேக்கெட்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி குட்டியோண்டு பவுலோ இல்லை ஃபுட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி, ஒரு 3 லவங்கம், கொஞ்சமாக எலுமிச்சை பழச்சாறு, ஒரு பாதி எலுமிச்சை பழச்சாறு நல்லா பிழிந்ததுக்கப்புறம் வந்து தோல் அதிலே போட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க போகிறோம். ஸோ இப்படி வைக்கிறனால இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ஒவ்வொரு மீன் நம்ம திறக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. இப்போ வெங்காயத்தை எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ இப்போ வெயில் காலம்லாம் இருந்துச்சுன்னா இந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா வெயிலில் கொஞ்சமாக வச்சுட்டு நம்ம எடுப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால ஈரப்பதம் இருக்காது. இப்போ மழை காலத்தில் எப்படி இந்த வெங்காயத்தை ஸ்டோர் பண்ணணும்னு சொல்கிறேன். ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லா ஈரமாக வச்சுக்கோங்க. ஸோ அதில் கூட இந்த வெங்காயத்தை அந்த வேர் பகுதி திருப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வெங்காயம் போடக்கூடிய பேஸ்கெட்டில் இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசி, எந்த அரிசியாக இருந்தாலும் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்யறனால முளைச்சும் வராது, அந்த ஈரப்பதமும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வெங்காயம் வைக்கக்கூடிய அந்த கூடையில் உருளைக்கிழங்கு எக்காரணத்தை கொண்டு வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நான் வைக்கிறனால அந்த உருளைக்கிழங்குமே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அதே போல் உருளைக்கிழங்குமே எப்படி வைக்கணும்னு நான் சொல்கிறேன். இது வந்து பல பேருக்கு தெரியாது, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பேஸ்கெட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேஸ்கெட்டு கீழே இந்த மாதிரி என்ன பேப்பர் இருந்தால் விரிச்சிருங்க. இப்போ இதை வந்து டைரெக்டாக நம்ம உருளைக்கிழங்கு வைக்க போகிறதில்ல. ஸோ எப்பொழுதுமே இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்போர்ட் அட்டை எதுனா இருந்தால் எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா கார்போர்ட் அட்டையை வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா கூட கீழே போட்டு கூட நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சுக்கலாம். ஸோ நான் எப்பவுமே வந்து இது உருளைக்கிழங்குன்னு தனியாக யூஸ் பண்ணுவேன், பாக்ஸ் மாதிரி இருக்கறனால. ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுடலாம். போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல குட்டி குட்டியாக அழுகுன மாதிரியோ வேறு எதனா மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ தனியாக எடுத்து வச்சுருங்க. இது கூட வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வைக்கிறனால மற்ற உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து அழுகக்கூடும். பாருங்கள், இந்த இடம்லாம் வந்து ஈரமாக இருக்குது. ஸோ அது எல்லாமே தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் அந்த பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருங்க. இப்போ இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம பூண்டு கொடி வைக்கலாம். ஸோ அதே போல் அந்த பூண்டோட காம்பு பகுதி வரும் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து நீங்கள் இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும், முளைச்சி வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், இது மழைக்காலம் வெயில் காலம் ரெண்டுத்துக்குமே வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த சின்ன வெங்காயம் உருண்டை உருண்டை ஒட்டி இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எப்பொழுதுமே வந்து அழுகக்கூடிய பகுதி இந்த பகுதி தான். இந்த இடம் வந்து ரெண்டுமே ஒட்டி இருக்குல்ல. ஸோ இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஈரம் சேரும். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அந்த முழு சின்ன வெங்காயத்தையுமே வந்து அழுக வச்சிருது. ஸோ முடிஞ்ச அளவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சுருங்க. பிரித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபேன் காற்றுல வச்சுட்டாவே போதும். அப்படி இல்லைன்னா வந்து தோசைக்கல்ல சுழல் தோசைக்கல் அடுப்பு எரியக்கூடாது, சுழல் தோசைக்கல்ல போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படி விட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணலாம். எப்பவுமே வந்து இந்த மாதிரி சுத்தமாக வந்து நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை வைக்கணும். அதிகபட்ச தோலெல்லாம் இருந்துச்சுன்னா கூட அழகாக வந்து டஸ்ட் எதுவுமே இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் நல்லா நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் நம்ம ஒரு சில டைமில் வெளியே கொண்டு போவோம். இப்போ சப்போஸ் வந்து எங்கன்னா வந்து பிக்னிக்கோ இல்லைனா வேறு வெளியே எங்கன்னா போகிறோம், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை வந்து கவரில் வச்சு எடுத்துகிட்டு போவோம். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் வைக்கும் போது என்ன ஆகும்னா ஸ்ட்ரெயிட்டாக இந்த மாதிரி கவருக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக வைக்கிறனால ஒவ்வொரு வாட்டர் பாட்டிலுமே ஒன்றுக்கு ஒன்று இந்த மாதிரி சரிஞ்ச மாரி ஆயிரும். அப்புறம் தண்ணியெல்லாம் கொட்டிடும். ஸோ நான் சொல்கிறபடி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றோடு ஒன்று பார்த்தீங்கன்னா இடிச்சிக்காது, அதே சமயத்தில் தண்ணியுமே கொட்டாது. இப்போ பாருங்கள், இந்த கவரில் வந்து ஒரு சைடு வாட்டர் பாட்டில் வச்சதுக்கப்புறம் வந்து கீழ் போர்ஷன் மட்டும் லைட்டாக இந்த மாதிரி திருப்பிக்கிங்க. ஒரே ஒரு திருப்பு மட்டும்தான் திருப்பணும். ஸோ இப்போ இங்கே பிளேஸ் இருக்குல்ல, ஸோ இந்த இடத்துல வந்து இன்னொரு வாட்டர் பாட்டிலையும் நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ நீங்கள் இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறனால அழகாக வாட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றோடு ஒன்று இடிச்சிக்காது, சேஃபாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலத்துக்கு ஏற்ற ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் வந்து பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சதுக்கப்புறமா அந்த பூண்டு தோலை சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லைனா வந்து ஒரு சின்ன பேக் மாதிரி காட்டன் பேக் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த பூண்டு எல்லாமே வந்து எடுத்து போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி காட்டன் பேக்கில் தான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இது போட்டதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தலகாணி மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு டேப் போட்டி விட்டுக்கிறேன், வெளியே வராத அளவுக்கு. ஸோ இப்போ இதை வந்து எங்கே கொண்டு போய் வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட படுக்கக்கூடிய தலகாணியில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் தலகாணியில் வச்சுட்டு மேலே என்ன கிளாத்தை விரிச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹைப்பர் டென்ஷனோ இல்லைனா வந்து தலைவலியோ, அதுக்கப்புறம் வந்து தூக்கமின்மை, அதுக்கப்புறம் வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம பில்லோ மாதிரி கூட ரெடி பண்ணி நம்ம படுத்துக்கலாம். டிப்ஸ் நம்பர் 8 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் சப்பாத்தி கட்டே இல்லாமல் அதே சமயத்தில் சாஃப்டான பூரி ஆகட்டும் சப்பாத்தி ஆகட்டும் எப்படி சுட்டுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கவருக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு மேலே நம்ம இந்த உருளைக்கிழங்குலாம் மசிவோம்ல, ஸோ அந்த மேஷ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு 4 முறை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கனாவே போதும், நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கையே வலிக்காமல் நல்லா சாஃப்டான மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், சப்பாத்திக்காகட்டும் பூரிக்காகட்டும் இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பில் வரணும்னா கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துங்க. மேலே கோதுமை மாவு போட்டு இந்த மாதிரி கிளாஸை நல்லா உருட்டி எடுத்திங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு ரவுண்டு ஷேப்பில் கிடைக்கும். அடுத்து பாருங்கள், அரிசியோ பருப்பு வாங்கினா இந்த மாதிரி பெரிய கவர் எதுனா கிடைக்கும். ஸோ அதில் வந்து உள்ளே இந்த மாதிரி மாவு வச்சுட்டு மேலே க்ளோஸ் பண்ணிடுங்க கவரை. மேலே இந்த மாதிரி கிளாஸை வச்சு உருட்டினீங்கன்னா போதும், சூப்பராக நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பூரி சப்பாத்தி இந்த மாதிரி கிடைக்கும். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி மாவுக்கு மேலே பிளாஸ்டிக் மூடி இந்த மாதிரி வச்சுட்டு மேலே நம்ம மேஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணால் சூப்பராக அதுவுமே வந்து இன்னொரு ஐடியா. இந்த மாதிரி ட்ரை பண்ணி கூட நீங்கள் உருட்டலாம். அதே போல் 6 உருண்டை வச்சுட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மூடியை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க சூப்பராக ரவுண்ட் ஷேப்பு கிடைக்கும். இல்லை நம்மளுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா பெரிய மூடி வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக நம்மளுக்கு பெருசாக ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். பாருங்கள், சட்டுன்னு சுலபமாக 6மே ஒரே சமயத்தில் நம்ம உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எப்பவுமே பூரிலாம் நீங்கள் சுடுறீங்க அப்படின்னா நம்ம பூரி சுடக்கூடிய எண்ணெயில் வந்து ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு மட்டும் சேர்த்து நீங்கள் பூரியை வந்து இந்த மாதிரி சுட்டு எடுங்களேன். எண்ணெய் பார்த்தீங்கன்னா சுத்தமாக குடிக்கவே குடிக்காது. அதே சமயத்தில் பூரி நல்லா ப்ளஃபியாக வரணும் அப்படின்னா நம்ம மேஷர் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணாவே போதும், சூப்பராக நல்லா ப்ளஃபியாக வரும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாவெல்லாம் வந்து பிசைகிற அந்த பாத்திரம் வந்து சட்டுன்னு பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பிரிஞ்சு வராது. ஸோ இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் கையில் இப்போ எடுத்து காட்டுற பாருங்கள், சூப்பராக மாவு பிரிஞ்சு வந்திருக்கு. நார்மல் தண்ணி போட்டு நீங்கள் ஊற வச்சாலுமே வந்து சட்டுன்னு வந்து நம்ம என்னதான் ஸ்க்ரப்பர் போட்டு கழுகுனாலுமே வந்து அந்த மாவெல்லாம் வராது. இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் ஊற வச்சு நான் தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ வந்து ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தான் தேய்ச்சேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான kitchen tips and tricks நம்மளோட சேனல் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.